Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a
அப்பாடா, இப்பதான் மாசத்துல இருந்து சம்பளமே கொடுத்துருக்காங்க. இனிமேல தான் வீட்டில் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்.
அண்ணா அண்ணா, அவனை இப்போதானே நான் ஏடிஎம்ல பார்த்தேன். அவன்கிட்ட அவன் காசு எடுத்துன்னு வந்துக்கிறானா. வாண்ணா, அவன்கிட்ட வந்து பிடிக்கின்னு போயிடலாம்.
அப்படியா? அவனை போய் பிளான் போட்டு தூக்கலாம் வா. அதான் நல்ல சமயம், வா போலாம்.
கொடுக்க மாட்டேன்.
தாடா.
கொடுக்க மாட்டேன்.
இல்ல குத்திடும்டா.
ஏய், நான் கொடுக்க மாட்டேன். அண்ணா, இவன் ரொம்ப கத்துறானே, இந்தாண்ணா கத்தி.
ஆ, வலிக்குதே. ஐயோ வலிக்குது, ரொம்ப வலிக்குதே.
யாரா இவன் இவ்வளோ ரத்தம் வருது? இது வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டால் நல்ல லைக்ஸ் வருமே.
ஐயா ஐயா, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்க ஐயா.
இரு, இந்த பக்கம் எடுத்து பார்க்கலாம். இந்த பக்கமும் சரியான லொக்கேஷன் இல்லையே. இந்த பக்கம், இந்த பக்கமும் இல்லையே.
ஐயா, என்னை ஹாஸ்பிட்டல் சீக்கிரமா கூட்டின்னு போங்க ஐயா.
இருப்பா, இப்போதான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே வந்துடும், இருப்பா. அது வரைக்கும் ஒரு ஹாய் சொல்லுப்பா.
ஐயா, என்னை காப்பாத்துங்க ஐயா.
ஆம்புலன்ஸ் வந்துடும், இருப்பா.
ஐயா, என்னை யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்களா?
என்னடா இது, குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கானா? ஏதோ காசு வச்சிருக்கானா பார்ப்போம்.
ஐயா, என்னை காப்பாத்துங்க ஐயா.
என்னடா ஆச்சு உனக்கு?
ஒருத்தன் என் கத்தி எடுத்து குத்திட்டு என் பணத்தெல்லாம் எடுத்துன்னு போயிட்டான் ஐயா.
வெயிட் பண்ணுப்பா, இந்த வாட்ச் கூட வர மாட்டேங்குது.
ஐயா, என்னை சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்க ஐயா.
ஆம்புலன்ஸ் வரும், வெயிட் பண்ணுப்பா.
ஐயோ, என்னை யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்களா?
ஐயோ, யாருக்குன்னு தெரியலையே, இவ்வளோ ரத்தம் வருது, என்ன ஆயிடுச்சுப்பா? என்னப்பா ஆயிடுச்சு?
என்னை ஒருத்தன் கத்தி எடுத்து குத்திட்டு என் பணத்தெல்லாம் எடுத்துன்னு போயிட்டான்யா. வந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்களே என்னை காப்பாத்தலையா. என்கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்லையா.
சரி வாப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். டாக்டர் டாக்டர், சீக்கிரம் வாங்க டாக்டர்.
என்னப்பா ஆச்சு?
அங்கே வேலை செய்யறப்ப அடிபட்டுருச்சு டாக்டர்.
அப்படியா? நிறைய அடியெல்லாம் பட்டு இருக்கு, ரத்தம் வேற போகுது. எழுதிக்குமா. பிளட் டெஸ்ட் எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும். மண்டியில் வேற அடிபட்டு இருக்கு, நிறைய செலவாகுமா.
எவ்வளோ செலவாகும் நான் பார்த்துக்கிறேன் டாக்டர்.
ம், சரி.
இந்த பணத்தை வச்சுக்கோங்க, மீதி செலவு நான் வீட்டில் போய் சொல்லிடுறேன்.
சரி.
ஐயோ, மனசளவுலையும் உடம்பளவுலையும் நிறைய காயப்பட்டிருக்கு. அதை குணப்படுத்துங்க டாக்டர்.
சரிங்க.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. என்னை கண்டாரே, அணைத்து கொண்டாரே. என்னை கண்டாரே, அணைத்து கொண்டாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. அருகில் வந்தாரே, மனது உருகினாரே. அருகில் வந்தாரே, மனது உருகினாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. காயம் கட்டினாரே, தோள் மேல் சுமந்தாரே. காயம் கட்டினாரே, தோள் மேல் சுமந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
You a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.